அக்கா, ஜனாசாவை தூக்கிட்டு போறாங்கல்ல, அப்போதைக்கு ஒப்பாரி வச்சு அழுக கூடாதாம்ல, இது உண்மையாக்கா? உண்மைதான்ப்பா. ஒப்பாரி வைப்பதன் காரணமாக கபூரில் இருக்கும் மையத்து வேதனை செய்யப்படுகிறது. உயிருள்ளவர்கள் ஒப்பாரி வைத்து அழுவதன் காரணமாக மையத்து வேதனை செய்யப்படுகிறதுப்பா. அப்படியாக்கா? ஆனா அழுகாம இருக்க முடியுமாக்கா? அழுகுதானக்கா வரும். நம்ம கண்ணீர் கபுராளிகளுக்கு வேதனையை கொடுக்கும் என்று தெரிந்தே யாராவது ஒப்பாரி வச்சு அழுவார்களா இறை மறுப்பாளர்களாக? அதுக்காக அழுக வராம இருக்காதுப்பா. நம்ம கண்ணீர் கபுராளிகளுக்கு அதாபா இருக்கக்கூடாது. நம்ம கண்ணீரை அவர்களுக்கு நன்மையாக நம்ம தான் மாத்தணும். அது எப்படிக்கா மாத்த முடியும் நம்மனால? ஏன் முடியாது? சும்மா வெட்டியா நின்றுக்கிட்டு கத்தி கதறிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா என்ன நன்மை கிடைக்கும்? அதே அல்லா இடத்துல தொழுது அழுது பெற்றோர்களுக்காக துவா செய்யணும். யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிச்சுக்க, கபூரில் முன்கர் நக்கீர் கேட்கும் கேள்விகளுக்கு அவர்கள் சிறந்த முறையில் பதில் சொல்லி அவர்களுக்கெல்லாம் சொர்க்கத்தை வாஜிபாக்கி கொடிய நரகத்தை ஹராமாக்கி விடு யா அல்லான்னு பெற்றோர்களுக்காக அல்லா இடத்துல தொழுது துவா செய்யணும். பெற்றோர்கள் இருக்கும்போதே அவர்களுடன் அழகிய முறையில் உறவாடணும். அவர்களுக்கு முடியலைன்னா நம்ம பணிவிடை செய்யணும். அப்படி பெத்தவங்களுக்கு பணிவிடை செய்யறதுக்கு நேரம் நமக்கு அமையலைன்னா? ஏன் முடியாது? மற்றதுக்கெல்லாம் நேரம் கிடைக்கும் போது பெற்றோர்களுக்கு மட்டும் பணிவிடை செய்யறதுக்கு நேரம் இல்லையா? புரிந்து நடந்தால் சொர்க்கம் நிச்சயம், மறுமையையும் வெற்றி அடையலாம். இருக்கும்போதே பெற்றோர்களுடைய வலிகளையும் கஷ்டங்களையும் உணர்ந்து கண்ணீர் சிந்துற பிள்ளைகள் தான் அல்லாஹ்விடம் சிறந்தவர்கள். இருக்கும்போது எனக்கென்னு என்னண்டோ இருந்துக்கிறட்டும்னு விட்டுட்டு போயிட்டு, போன பிறகு ஒன்று சேர்ந்து கூட்டமா அழுகிறது கபுராளிகளுக்கு அதாபுதான். மண்ணறை வீடு நம்ம இஷ்டப்படி நம்ம வீட்டில் வாழ்றது மாதிரி கிடையாது. அல்லாஹ் அனைவரையும் பாதுகாக்கணும் அதிலிருந்து. என்னக்கா சொல்றியா? அல்லாஹ் அனைவரையும் பாதுகாக்கணும்க்கா. இது உண்மைதானேப்பா? இந்த உண்மையை சொன்னோம்னா சில பேர்கள்னா என்னைய வீட்டுக்குள்ளேயே விடமாட்டாங்க, விரட்டியே அடிச்சிருவாங்க மரணத்தை மறந்து. நீங்க ஏன்க்கா இதைன்னா சொல்றிய? இறை வேதத்துடைய உண்மையை விளங்க வேணாமா? இப்படியா அல்லாஹ் நம்மளை வாழ சொல்லியிருக்கான்? அது எப்படிக்கா? அதே உறவுகளா இருந்தா நீங்க இதை சொல்லும்போது அவங்களுக்கு கோபம் வரும்ல. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்பதுன்னு நானா நிறைய பட்டுட்டேன்க்கா. உறவுகளைனா பகைச்சுக்கிற கூடாதுக்கா. உறவுகளோடு தான் அல்லாஹ் உறவாட சொல்றான். நீங்க உண்மையை பேசுறோம்னு உறவுகளைனா பகைச்சுக்கிறாதியக்கா. நீ சொல்றதுதான்ப்பா உண்மை. ஆனா அல்லாஹ் உறவுகளோடு உண்மையை உறவாட தான் சொல்றான். ஆனா அது சும்மா வாயில சொல்லிக்கிட்டே திரிந்தா மட்டும் போதுமா? எங்க உள்ளேயே நுழைய முடியல, இதுல எங்க உறவுகளோடு உறவாட முடியுது? இதனாலேயே மனசு வெறுத்து ஒதுங்கி இருக்கிற மாதிரி வந்துருது. நீங்க சொல்றது உண்மைதான்க்கா. ஆனா விலகி இருக்கலாமா?
அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? விமர்சகர்களிடமிருந்து விலகி இரு, அவர்கள் மறுப்பாளர்கள். எவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் குறை கூறுகிறாரோ அவற்றின் மீது பொறுமை கொள்வீராக, மேலும் கண்ணியமான முறையில் விலகி விடுவீராக என்று. என்ன சொல்றிய? அப்படியா? ஆனா விலகி இருந்தாலும் நம்ம சொல்றது என்ன கேட்கவா போறாக? இதோட அமைதியா இருந்துருங்க, இதுதான் நமக்கு நல்லது. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நீங்கள் மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுங்கள் என்று. அப்ப நம்ம உண்மையை மட்டும்தான் பேசணும். அது மட்டும் இல்ல, அல்லாஹ் சொல்றான், அனைவருடைய உள்ளங்களில் இருப்பதை நான் நன்கு அறிவேன். ஆகவே நீர் அவர்களிடமிருந்து விலகி அவர்களுக்கு நல்லுபதேசம் செய், மேலும் அவர்கள் மனதில் பதியும்படி நல்ல வார்த்தைகளை கூறு என்று. இறை வேதத்தை விட நல்ல வார்த்தை என்ன கூற முடியும்? அப்ப தெளிவான வார்த்தைகளை மனதில் பதியும்படி சொல்லணும்னா ஒரு ஆள் இல்லை, ரெண்டு ஆள் இல்லை, அனைவருமே இறை வேதத்தை எடுத்து சொல்லணும். நமக்கு என்னன்னு வாழ்றது இஸ்லாம் இல்லை. இஸ்லாம் சொல்படி வாழ்பவர்கள் தான் முஹ்மின்களே, முஹ்மின்கள் தான் அங்கே வெற்றியாளர்களே என்பதை நாமெல்லாம் முதல்ல உணரணும். அப்படியாக்கா? அனைவருமே முஹ்மின்களாக மறுமையை வெற்றி அடையணும்க்கா இன்ஷா அல்லாஹ். அதுக்கு என்னக்கா செய்யலாம்? நான் இல்லை, நீ இல்லை, யூக இல்லை, அவுக இல்லை, அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வின் வேதம் என்னும் கயிற்றை அனைவரும் வலுவாக பற்றி பிடித்து கொள்ளணும் முஹ்மின்களாக மாறுவதற்கு.